என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யார் காண வல்லரோ? என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டே.
Om Namashivaya. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே. எனக்குள்ளே ஒன்றான மெய்ப்பொருளாக இறைவன் இருக்கின்றான் என்பதை நான் முன்பு அறிந்து கொள்ளவில்லையே. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டபின் அப்பரம்பொருள் பல இடங்களிலும் தேடி நல்ல நூல்களை படித்து நல்லோரிடம் பழகி நல்ல குருநாதர் மூலம் அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் அது என்னிடம் இருப்பதை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யார் காண வல்லரோ? தனக்குள் இருந்து உயிரை, தனக்குள் இருக்கின்ற உயிரை அல்லது ஆன்மாவை யார், அதனுள் இருக்கும் அந்த ஆன்மாக்குள் இருக்கும் அந்த ஈசனை யார் காண வல்லவர்களோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. என்னிலே இருந்து அந்த மெய்ப்பொருளை அறிந்து அதையே என் உள்ளத்தில் இருத்தி தியானத்தில் இருந்து இருந்து அந்த உண்மையை யான் உணர்ந்து கொண்டேனே என்று Sivavakkiyar சொல்லுகின்றார் இந்த பாடல். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே. நான் என்னுடைய காலங்களில் ஓடி திரிந்து கொண்டிருக்கின்றேன் ஒழிய என்னுள் என்ன இந்த உடல் புறப்படுத்த நோக்கம் என்னவென்றால், என் உடலுக்குள் இருக்கும் ஆன்மாவில் ஆன்மாவுக்குள் இருக்கும் அந்த பரம்பொருளை அறிந்து கொள்வதற்காக. அப்ப நான் அதனை அறி அறியாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். அப்படி ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டேன். ஏதோ ஒரு வகையில் நான் அந்த எனக்குள் இருக்கின்ற அந்த பரம்பொருளை நான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யார் காணவில்லை, அந்த பரம்பொருளை யார் கண்டுவிட்டார்களோ அவர்கள் அந்த அந்த பரம்பொருளை உள்ளத்தில் இருத்தி தியானத்தில் இருந்து இருந்து அந்த உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சிவவாக்கிய சித்தர் சொல்லுகின்றார். Om Namashivaya. நன்றி, வணக்கம்.